வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விசிஎன் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறல லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஜெகதாம்பாலோட ஆசை வந்து நிறைவேறிடுது. தாலி கட்டி முடித்த உடனே கீழே இறங்கி வராங்க பொண்ணும் மாப்பிள்ளையும். அத்தை நீங்கள் சாதிச்சிட்டீங்க, எப்படியோ உங்கள் மனசுப்படியே வந்து நடந்துருச்சு. தயவு செஞ்சு இனிமேட்டு நீங்கள் இது மாதிரிலாம் சொல்லாதீங்க. நம்ம குடும்பத்துக்கு நீங்கள் தான் எல்லாமே. நீங்கள் இல்லைன்னா என்னத்துக்கு ஆகிறது? சிபி இன்னொரு வாட்டி உங்கள் பாட்டி மனசு கஷ்டப்படுற மாதிரி நடந்துக்காத அப்படின்னு சொல்லும்போது கணேசன் கடுப்பாயிட்டாங்க. வெண்பாவோட வாழ்க்கை இப்படி பாதியிலேயே வந்து நிற்கிது, இதுக்கு நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும். நாங்கள் இனிமேட்டு இங்கே இருந்து என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு வெண்பாவை கூட்டிகிட்டு நாங்கள் போகிறோம். வெண்பா இனிமேட்டு இங்கே இருக்க வேணாமா, உன் ஆசை கனவை யாருமே வந்து புரிஞ்சிக்க மாட்டாங்க, இனிமேட்டுக்கு என்ன நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா கையை பிடிச்சிட்டு கணேசனும் அவங்க அம்மா அப்படியே வந்து போயிட்டுருக்காங்க. அமுதாவும் அண்ணா அண்ணா நில்லுண்ணே நில்லுண்ணே, போதுமா, உங்கள் வீட்டுக்கு மருமக கிடச்சிட்டா, நான் இனிமேட்டு இங்கே இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் கோச்சிட்டு போகிறாங்க. தயவு செஞ்சு அத்தை இனிமேட்டு கோவப்படாதீங்க. கோவப்பட வேண்டிய நேரத்தில் நம்ம தமிழ் எல்லாத்தையும் நல்ல விதமாக வந்து பண்ணி முடிச்சிட்டா எனக்கு சந்தோஷம்தான் அப்படின்னு சொல்கிறப்ப ஜெகதாம்பாள் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஜானு நீ சாதிச்சிட்டேன்னு நினைக்காத, எல்லாத்தையும் பாசத்தை காட்டி வாங்க முடியாது, முதல்ல அதை தெரிஞ்சுக்க. நான் உனக்காக மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு முடிவுக்கு சம்மதம் சொன்னேன், வேற எதுக்காகவும் இல்லை. நீ உன் திமிரை காட்டிட்ட ஜானு, நான் இனிமேட்டு தான் என்னோட ஆட்டத்தை நீ பார்க்க போகிற. எல்லார் முன்னாடியும் நீ சாதிச்சிட்டேன்னு நினச்சி சந்தோஷப்படுறியா? இனிமேட்டு இந்த இடத்துல சொல்கிறேன், தமிழுக்கும் எனக்கும் ஒரு பர்சன்ட் கூட சம்மதம் இல்லை. என்னை பொறுத்தளவு தமிழ் என்னை ஏமாத்திட்டா, அதில் நான் தெள்ள தெளிவாக இருக்கேன். எல்லாரும் சேர்ந்து நாடகம் ஆடி என் வாழ்க்கையை இப்படி ஆக்கிட்டீங்கல்ல. சிபி இப்படி ஒரு முடிவில் இருக்காங்கன்னு சம்யுக்தா வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிபி மாட்டுக்கும் கோச்சிக்கிட்டு அப்படியே வந்து ரூமில் போய் உட்காடுறாங்க. ஒரு பக்கம் நான் சிபிக்கிட்ட வந்து தனியாக பேசணும், பேசிட்டு வரேன். இல்லைம்மா இனிமேட்டு சிபிக்கிட்ட பேசினாலாம் சரி வராது, அப்புறம் பேசிக்கலாம். ஆமாம் சிபி கோவத்தில் இருக்கான், அது வரைக்கும் சந்தோஷம்தான். அவன்கிட்ட பார்த்து பேசி இல்லாத பொல்லாத எல்லாம் சொல்லணும். இவ்வளோ பெரிய வாழ்க்கை எனக்கு கிடைக்க வேண்டியதை கடைசி நேரத்தில் நம்ம எல்லாரையும் ஏமாற்றி அந்த இடத்துல உட்காந்தா இவ உண்மை சொல்கிறேங்கிற பேரில் நம்மளை இப்படி வந்து நட்ரோட்டு கொண்டு வந்துட்டால, அவளை நான் சும்மா விட மாட்டேங்கிறாங்க. தமிழ் வந்து யோசிக்கிறாங்க, சம்யுக்தாவை பார்த்து நம்ம வெளுத்தெடுக்காமல் விடவே கூடாதுன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு அப்படியே வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஜானுமா நீங்கள் வந்தவங்களை எல்லாரையும் பாருங்கள், எனக்கு கொஞ்சம் முக்கியமான வேலை இருக்குது, சரி பார்த்துக்கிறமான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல மீனாலேருந்து எல்லாரும் சொந்தக்காரங்களை கூட்டிகிட்டு டைனிங் இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க வாங்க, கல்யாணத்துலனா ஆயிரம் சண்டை சச்சரவு இருக்க தான் செய்யும், நம்ம சாப்பிடலாம் வாங்க, விருந்தெல்லாம் அவ்வளோ இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து சாப்பிட வச்சுட்டு இது அதுன்னு பரிமாறிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம சம்யுக்தா முன்னாடி சொடக்கு போட்டு மாசா வந்து தமிழ் வந்து நிற்கிறாங்க. என்ன சம்யுக்தா, என்ன நினச்சதெல்லாம் வந்து சாதிக்கலாம்னு நினைக்கிறியா? உண்மைக்கும் சத்தியத்துக்கும் வேல்யூ ரொம்ப அதிகம். நீங்கள் ஏமாற்றணும்னு நினச்சிங்க, கடைசியில் ஏமாந்து போனது நீங்கள் தான், நாங்கள் கிடையாது. எங்கள் குடும்பத்தில் நிச்சயம் உன்னை மாதிரி ஒரு ஆளெல்லாம் உள்ளேயே விடமாட்டேன். இது கனவுல கூட நினச்சி பார்க்க முடியாது. என்னடி நீ இப்போ அந்த குடும்பத்தோட மருமகளாயிட்டேன்னு திமிரில் பேசுறியா? உன் குடும்பம்னு பேசிக்கிட்டு இருக்க. நீயும் என்ன மாதிரி தானே, யாரை யாரை கூட கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்க? அத்தனை பேருக்கு முன்னாடி சொன்னியே, யாராவது ஒருத்தராவது உன்னை நம்புனாங்களா? உண்மை ஜெயிக்கும், கொஞ்சம் லேட்டாக ஜெயிக்கும். ஆனால் நீ ஜெயிச்சிட்டேங்கிற மாதிரி கனவு கோட்டையில் வந்து அந்த குடும்பத்தையே பழி வாங்கணும். எப்படி எப்படி ஜனாமா பழையபடி இட்லி விற்கணுமா? அவங்க ஏண்டி அது மாதிரிலாம் வந்து செய்யணும்? அவங்க அதை செஞ்சாலும் தப்பு கிடையாது. ஆனால் நீ செய்ய வைக்கணும்னு யோசிக்கிற பத்தியா, அதுதான் தப்பு. அந்த திமிருனால தான் நீ இப்போ நடு ரோட்டில் நிற்கிற. போ போ, அடுத்த குடும்பத்தை வந்து ஏமாத்துறதுக்கு ஆளை கூட்டிகிட்டு போயிட்டு ஏதாவது பண்ணுங்க. உங்களுக்கு நிறையா வேலை இருக்கும்ல. என் தங்கச்சியோட வாழ்க்கையை இல்லாமல் ஆக்கிட்டல்ல. சிபி எப்படி இருந்தாலும் உன்னை ஏற்றுக்க மாட்டான். அது ஏன் பிரச்சனை, அதை நான் பார்த்துக்கிறேன். எப்படி சமாதானம் செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் நீ நினச்ச காரியம் என்றைக்குமே நடக்காதடி. இன்னொரு வாட்டி இங்கே பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதன்னு சொல்லிட்டு சம்யுக்தாவை கன்னத்தில் பலார் பலார்னு அடிக்கிறாங்க. பக்கத்தில் வந்து கேடியும் சேதுவும் நிற்கிறாங்க. நான் அப்பயே இந்த வண்டியில் என்ன இருக்குது ஏது இருக்குன்னு கேட்டேன், இவன் பாட்டமாறப்பயே தெரிஞ்சிச்சு இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தானடா அப்படின்னு சொல்லி பிரேம அடிக்கலான்னு போகிறப்ப சேது வேணாம், இவங்களே வந்து ரோட்டில் வந்து நிற்கிறாங்க, இவங்க கிட்ட நம்ம என்ன பேசுறது, டேய் உன்னெல்லாம் சும்மா விடமாட்டேன்டா அப்படின்னு சொல்லி சேது பிரேமோட சட்டையை வந்து பிடிக்கிறாங்க. ஏய் நான் யார் தெரியுமா அப்படின்னு பிரேம் கேட்குறாங்க. ஜானு கிட்ட இப்போ சொன்னால் என்ன நடக்கும் தெரியுமா அப்படின்னு சொன்னோன்னே ஜெகதாம்பாலோட வாய்ஸ் வந்து கேட்குது. அங்கே என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க வாங்க அப்படின்னு சொன்னோன்னே, பாத்தியாடா ஜானோட வாய்ஸ் கேட்குது, அவ்வளோதான் சொல்லுவேன்னு சொல்லிட்டு மாஸ் பண்ணுறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். வாமா இங்கேருந்து போகலாம், இப்போதைக்கு நமக்கு நேரம் சரியில்லை, அவங்களுக்கு நல்ல நேரமாக அமைஞ்சிருச்சு, எப்படி இருந்தாலும் நம்ம சமாளிச்சுக்கலாம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மட்டுக்கு போகிறாங்க. சிஸ்டர் சூப்பர் சிஸ்டர், கடைசி நேரத்தில் வந்து மாஸ் பண்ணிட்டீங்க, எனக்கு அப்பயே வந்து சந்தேகமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, கேடி கூட என்னோடய ஃப்ரெண்டு தான், ஆனால் என்ன பண்ணுறது அவன் அந்த பக்கம் சாதகமாக வந்து நின்றுக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்கிறப்ப, மீனாக்கு நினச்சது ஒன்று நடந்தது ஒன்றா ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப முத்தம்மா இருக்காங்களே, அவங்க வேக வேகமாக போய் ஜெயாராணி கிட்ட பேசுகிறாங்க. என்ன ஜெயாராணி, இப்போதைக்கு உங்கள் அம்மாவுக்கு நீ பொண்ணு கிடையாது, அவங்களுக்கு நீ சம்பந்தி முறையாயிட்ட, சந்தோஷம் தானே? ஆமாம், ரெண்டு குடும்பத்துக்கும் இப்போ ஸ்ட்ராங்கான பாலமாக வந்து அமைச்சிட்டா. இத்தனை வருஷம் இது மாதிரி ஒரு நிகழ்வு வந்து நடந்ததே இல்லை, இப்போ நடந்துருச்சு. உன் பொண்ணு சாதிச்சு காட்டிட்டா, இப்போ சந்தோஷம் தானே? ஆமாம், எங்கள் அம்மா எவ்வளோ ஹாப்பியாக வந்து எல்லாருக்கும் எல்லாரும் நல்லா சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க, சாதிச்சிட்டோங்கிற மாதிரி ஜெகதாம்பாள் முகத்தில் அவ்வளோ சந்தோஷம் தாங்கள. இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க நம்ம ஜெயாராணி. கூடிய சீக்கிரம் உன்னை பக்கத்தில் வந்து சேர்த்துப்பாங்க. தமிழ் இருக்கால, அவள் எல்லாத்தையும் வந்து சாதிச்சு காட்டுவா. மாப்பிள்ளை கோபமாக இருக்காங்க. சிபி தம்பிக்கு ஆரம்பத்தில் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அவர் அப்படி தான் யோசிப்பாப்புல. உன் பொண்ணோட வாழ்க்கை சந்தோஷமாக தான் அமையப்போகுது, நீ எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு ஜெயாராணிக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அம்மா என்னை தேடுவாங்க, நான் போகிறேன். முத்தம்மா எங்கே போனேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கிறப்ப யார்கிட்டயோ வந்து பேசிகிட்டு இருக்கிறதா பார்க்குறாங்க. அப்பன்னு பார்த்து வேக வேகமாக வரப்ப அம்மா வந்துக்கிட்டு இருக்காங்க, நீ இங்கேருந்து போன்னு சொன்னோன்னா வேறு ஒருத்தவங்கள்ட்ட வந்து பேசுகிறாங்க. சாப்பிட்டீங்களா, நீங்கள் சாப்பிட்ட மாதிரியே தெரியலையேன்னு சொல்லி கேட்குறப்ப நல்லா சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப டக்குன்னு வந்து கூப்பிட்றாங்க. நம்ம ஜெயாராணி கிட்ட பேசுகிறாங்கன்னு நினச்சிட்டு யார்கிட்ட பேசிகிட்டு இருந்த? இல்லை இவங்க சாப்பிட்டாங்களா இல்லையான்னு தெரில, அதனால தான் இவங்ககிட்ட பேசிகிட்டு இருந்தேன். ஓ அப்படிங்களா, சரி சரி. அம்மா உங்களுக்கு வயசு கம்மியாயிடுச்சுமா, ஏன்னா அந்த அளவு நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க. நான் தான் சொன்னேன்ல நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும்னு. ஆமாம், என் மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. சிபியை வந்து சமாதானம் பண்ணணும். தமிழ் எங்கே போனா அப்படின்னு சொன்னோன்னே தமிழ் வந்து கூட்டிகிட்டே அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. ஏகப்பட்ட விளையாட்டெல்லாம் விளையாட வேண்டியிருக்கு. ஆனால் சிபியை இப்போ கூப்பிட்டா வருவானா இல்லையான்னு தெரியலையே, அந்த சடங்கையும் வந்து பண்ணி பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, ஏதாவது ஒரு பானையில் மோதிரத்தை போட்டுட்டு ரெண்டு பேரையும் வந்து எடுக்க சொல்லலாம், அப்போ தான் ஒத்துமை ஆவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாம் இப்போ செஞ்சால் சரி வருமான்னு தெரியல, அவன் கோபமாக இருக்கான் அப்படின்னு நம்ம முத்தம்மா கிட்ட வந்து பேசுகிறப்ப தமிழ் எங்கே போனா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப நம்ம தமிழ் கேடி இவங்க எல்லாரும் சிரிச்ச முகமாக வந்து இருக்காங்க. தேன் வந்து பேசுகிறாங்க அவங்க அக்கா கிட்ட. அக்கா நம்ம நினச்சது எல்லாம் நடந்துருச்சுல்ல, நிச்சயம் உன் வாழ்க்கைக்கு எனக்கு தெரியும்க்கா, எப்படி இருந்தாலும் சிபி மாமா தான் உனக்கு கணவராக வந்து அமைவாங்கன்னு. அதே மாதிரியே நடந்துருச்சு. அம்மாவை பார்த்தியா எவ்வளோ ஆனந்தமாக வந்து இருக்காங்கன்னு. அவங்க மனசுக்குள்ளே வந்து பாட்டியோட வீட்டுக்குள்ளே நமக்குன்னு ஒரு அங்கீகாரம் அவங்களாவே தேடி வந்து கொடுத்தாங்க. இப்போ அதே மாதிரியே நடந்துருச்சு, எனக்கு சந்தோஷமாக இருக்குன்னு யோசிச்சுட்ருக்காங்க நம்ம தேனும். ஒரு பக்கம் பாட்டி ஒன்றை கூப்பிட்டாங்க, வாங்க போகலான்னு சொன்னோன்னே அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. என்ன தமிழ், நீ வா, என் பக்கத்துலேயே வந்து நில்லு, சிபி எங்கே, சிபி வரமாட்டேங்கிறாப்புல அப்படின்னு.